கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் கிரி ஜானகிராமன். நம்ம எல்லா பதிவிலையுமே வந்து என்ன சொல்கிறோன்னா, சார் உங்கள் வந்து நம்ம வந்து அக்ஷய வாஸ்து அப்படின்றது போயிட்டாலே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அவங்களுடைய ஜாதகத்தை தான் வாங்கி பார்ப்போம். இந்த ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது ALP லக்னம் என்ன போயிட்டுருக்கு, 4ஆம் இடம் என்ன போயிட்டுருக்கு, அவங்க என்ன பிரச்சனையை அந்த வீட்டில் சந்திச்சுட்டு இருக்காங்க, அந்த பாவகத்துக்கு உண்டான கிரகங்கள் எப்படி இருக்குது, நல்ல நிலமையில இருக்கா நல்ல நிலமையில இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து இது பண்ணுவோம். சரி, இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் கன்னி லக்னம் போயிட்டுருக்கு, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் 11ல் இருக்கார். இந்த கேது பகவான் 11ல் இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு வந்து வீடு சார்ந்த நிகழ்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லாவே இருக்காதுங்க. வீடு நல்லா இருக்குது, ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, ஜாதகர் என்ன பண்ணுறாரு, இந்த வீடு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, வீடு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு 4 வருஷத்துக்கு வந்து அந்த வீடு இவரை போட்டு பாடாப்படுத்தி எடுத்துருங்க. இவராலையும் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது, வீட்டில் இருக்கவங்களையும் இவர் வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டார். அது மாதிரி ஒரு அமைப்புகளை வந்து நம்ம வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடியும். சரி, இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலை என்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லுவோம், எப்பயுமே தென்மேற்கு மூலைன்றது வந்து ராகுவோட ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஒரு பகுதி அப்படின்றது தான் வந்து சொல்லுவோம். இந்த ராகுவோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு பகுதியில் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே உட்காந்து சாப்பிட்றது, பெட்டு மேக்சிமம் பெட்ரூம் தான் இருக்கும் வடமேற்கு மூலையில். பெட்ரூமில் உட்காந்து சாப்பிட்றது, பெட்ரூமில் உட்காந்து ஒர்க் பண்ணுறது, பெட்ரூமில் உட்காந்து படிக்கிறது, இந்த மூணும் எஸ்பெஷலாக வந்து செய்யவே கூடாதுங்க. இந்த பெட்ரூமில் உட்காந்து சாப்பிட்றதுனால, பெட்டில் உட்காந்து சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா, அந்த ராகுனாலே வந்து ஒரு பிரம்மாண்டம் கிருமிகளை பரப்பக்கூடியது, நோய்களை பரப்பக்கூடியது அப்படின்றது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அங்கே உட்காந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அதோட நம்ம சாப்பிட்டதோட மீதி அந்த பெட்டில் அங்கங்கே சிந்திருக்கும், நம்மளுக்கே தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கிருமியை கிரியேட் பண்ணுமானா ஈஸியாக கிருமியை கிரியேட் பண்ணும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம அதிகமாக சாப்பிடறதுக்கு அந்த இடத்த பயன்படுத்தக்கூடாது. தென்மேற்கு மூலையை எதுக்கு சார் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரியேட்டிவிட்டி, ஒரு ஐடியா, ஒரு இது மாதிரி ஷூட்டிங்கு, இந்த மாதிரி ஷூட்டிங்லாம் வந்து தென்மேற்கு திசையில் வந்து வச்சு பண்ணலாங்க, ரொம்ப சூப்பராக வரும். ஏன்னா ஷூட்டிங்னாலே வந்து பார்த்திங்கன்னா ராகு சம்மந்தப்பட்டது தான், நிழல் படம், படம் சம்மந்தப்பட்டது எல்லாமே ராகுவோட ஆதிக்கத்தில் தான் வரும். அப்போது இந்த தென்மேற்கு திசையில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணலாம். ஏன் நம்ம வந்து நிறைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் பார்த்துருப்போம், இந்த தென்மேற்கு திசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டியோட கேபினை வந்து அந்த தென்மேற்கில் தான் வந்து டிசைன் பண்ணுறதெல்லாம் நிறைய பார்த்துருப்போம் நம்ம. ஏன் இந்த தென்மேற்கில் வந்து இந்த ஒரு முக்கியமான பர்சன்ஸ், சிஇஓ அது மாதிரி முக்கியமான பர்சன்ஸ் ஓட கேபினை வந்து ஏன் அங்கே வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரியேட்டிவிட்டி ஐடியாஸ் வந்து ஜாஸ்தி நம்மளுக்கு வந்து வரக்கூடிய இடம்ன்றது பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு மூலை. இந்த தென்மேற்கு மூலையில் உட்காந்து நீங்கள் ஒரு யோசனை, ஒரு சிந்தனை வந்து இது பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மகத்தான ஒரு சிந்தனை வருமா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை வருமா? கண்டிப்பாக வரும். ஏன்னா அது ராகுவோட ஆதிக்கம் நிறைந்த பகுதி. இது மாதிரி நம்ம வீட்டில் வந்து எந்தெந்த பகுதிகளை வந்து நம்ம வந்து நல்லா பயன்படுத்தலாம், எந்தெந்த பகுதிகளை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும், இது வந்து நம்மளுடைய ஏஎல்பி முறையில் வந்து ஏஎல்பி ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏஎல்பி லக்னத்துக்கு எந்த பாவகம் எப்படி இருக்குது, எந்த கிரகம் எப்படி இருக்குது, இந்த கிரகத்தோட வேல்யூ எப்படி இருக்குன்னு நம்ம வந்து இன்ச் பை இன்ச்சாக அலசி ஆராய்ஞ்சு அந்த குடும்ப நபர் நம்மளை தேடி வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு என்ன தேவை இருக்குது, அந்த வீட்டில் வாஸ்து பிரச்சனை நிஜமாகவே இருக்கா இல்லையா, இருக்குன்னா அதுக்கு என்ன தீர்வு பண்ணுறதுன்றதை வந்து நம்ம எளிய முறையில் அக்ஷய வாஸ்துல வந்து சொல்ல முடியும். மீண்டும் ஒரு இனிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.